கோவையில் தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக இஸ்ரோ தலைவர் நாராயணன் விமானம் மூலம் கோவை வந்தடைந்தார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ககன்யான் திட்டத்தில் கவனம் செலுத்தி வருவதாகவும், இந்த திட்டம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்த திட்டம் என்று கூறினார். இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஆளில்லாத விண் ஏவூர்தி அனுப்ப திட்டமிட்டுள்ளதாகவும், அதில் வயோமித்ரா என்ற எந்திர மனிதரை அனுப்ப உள்ளோம். டிசம்பர் மாதம் இறுதியில் அது நடைபெறும் என்றார். இது முடிந்தவுடன் இரண்டு ஆளில்லா ராக்கெட்டுகளை அனுப்ப உள்ளதாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் மனிதர்களை அனுப்ப உள்ளோம் என்றார். ககன்யான் திட்டத்தில் எண்பத்தி ஐந்து சதவீத சோதனைகள் நிறைவு பெற்றுள்ளது என்றும், மனிதர்களை அனுப்புவதற்கு பல்வேறு கட்ட சோதனைகள் மேற்கொள்ள வேண்டும். ராக்கெட்டில் விபத்து நடந்தால் மனிதர்களை பாதுகாப்பாக அழைத்து வருவதையும் ஆய்வு செய்து வருகிறோம் என்றார். மேலும் இது I S R O மட்டுமல்லாமல் ஏரோ, நேவி உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்கிறார்கள் என்றார். உலகத்தில் ஒன்பது இடங்களில் நாம் முதலிடத்தில் இருக்கிறோம் என்றும், நிலாவில் இருக்கக்கூடிய கேமராவில் சிறந்த கேமரா நம் நாட்டினுடையது தான். செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்புவதிலும் வெற்றியடைந்த முதல் நாடு இந்தியா தான். ராக்கெட் இன்ஜினியரிலும் சாதனைகளை படைத்துள்ளோம் என்றார். மேலும் நம் நாட்டில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பாமர மக்களின் விண்ணப்பங்கள் வரப்பெற்றுள்ளது என்று கூறிய அவர், மாணவர்கள் அனைவரும் விண்வெளி சார்ந்த விஷயங்களில் ஆர்வமாக உள்ளனர் என்றார். ஏ ஐ தொழில்நுட்பம் விண்வெளித்துறையில் வந்துவிட்டது என தெரிவித்த அவர், வயோமித்ரா என்பது ஏ ஐ டெக்னாலஜி தான். சந்திராயன் நான்கு நிலாவில் மாதிரிகளை எடுத்து வருவதிலும் ஏ ஐ ரோபோ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தப் போகிறோம் என்றார்.
இந்த ககன்யான் திட்டம்னா உங்களுக்கு தெரியும், இந்தியர்களை இந்திய ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு அனுப்பி சேஃபாக திருப்பி வரக்கூடிய திட்டம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் பதினஞ்சில் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அனௌன்ஸ் பண்ண திட்டமாகும். நிறைய அதில் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இந்த வருஷம் டிசம்பரில் வந்து முதல் ஆள் இல்லாத விண் விண் ஏவூர்தி அனுப்புவதற்கு திட்டம் போட்டிருக்கோம். அந்த விண் ஏவூர்தியில் ஒரு ஆஃப் ஹியூமனாய்டு பயோமித்ராங்கக்கூடிய ஒரு எந்திர மனிதர் நாங்கள் அனுப்ப போகிறோம். அது மோஸ்ட்லி டிசம்பர் எண்டில் நடக்கும்.
சந்திராயன் ஃபோர் அது என்ன நிலை?
இந்த இந்த இது சக்ஸஸ் ஆனதுக்கு பிறகு ரெண்டு ஆள் இல்லாமல் ரெண்டு ராக்கெட் அனுப்பிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு மார்ச்சில் வந்து நாங்கள் வந்து ஆள் அனுப்பதாட்டு திட்டம் போட்டிருக்கோம்.
ககன்யான் அது எப்போ கூடிய விரைவில் முடிக்கிறதுக்கு பிளான் இருக்குல்ல அந்த ஃபிக்ஸட் டேட்டா?
அதான் ரெண்டாயிரம் ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸட். ஏன்னா நிறைய வே நிறைய வேலை இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலே இப்போ சோதனைகள் செய்யணும். கிட்ட அதில் வந்து ஒரு எண்பது டு எண்பத்தஞ்சு பர்சன்ட் இப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ரிமைனிங் பண்ணணும். இது ஒரு ப பயங்கர ஒர்க்கு. ஏன்னா ராக்கெட்டை டெவலப் பண்ணணும், ஆட்களை கொண்டு போய் அந்த மாடியூல் அது டெவலப் பண்ணணும். ஆட்கள் உள்ளே இருக்குன்னா temperature, pressure, relative humidity, carbon dioxide இந்த மாதிரி எல்லாமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த யூனிட்டை டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ராக்கெட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ஆட்களை சேவ் பண்ணக்கூடிய, விண் வீரர்களை சேவ் பண்ணக்கூடிய க்ரூ எஸ்கேப் சிஸ்டம்னு சொல்லுவோம், அந்த சிஸ்டம் டெவலப் பண்ணணும். அதே மாதிரி ராக்கெட் வந்து ஆட்களை வந்து விண்வெளி வீரர்களை நூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரத்துக்கு கொண்டு போவோம். அங்கேருந்து நானூறு கிலோமீட்டரில் கொண்டு போய் அங்கே சேஃபாக வைக்கக்கூடிய நிறையா எந்திரங்களும் அதுக்குள்ள கருவிகள்லாம் டெவலப் பண்ணணும். அதே மாதிரி திருப்பி வரும்போது ஒம்பது பேராசூட் வேணும். ஒம்பது பேராசூட் மூலம் தான் கடைசியில் வந்து கடலில் வந்து ஸ்பிளாஷ் டவுன் ஆகும். அதுக்குள்ள சோதனைகள்லாம் நடந்துட்டு. அதனால் இது ஒரு நேஷனல் லெவல் திட்டமாகும். ஐஎஸ்ஆர்ஓ ம மட்டும் கிடையாது, டிஆர்டிஓ, ஏர்ஃபோர்ஸ், அதே மாதிரி நம்ம நேவி, நிறையா இன்ஸ்டிடியூஷன் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எல்லாம் சேர்ந்தாகவும் செய்யக்கூடிய ஒரு திட்டம். இது நிறைய ஒர்க் உண்டு. அதில் வந்து கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இதுவரை முடிச்சிருக்கோம். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு தொடக்கத்தில் வந்து நாங்கள் வந்து ஆள் அனுப்பதாட்டு திட்டம் போட்டோம்.
சார், இப்போ இதற்கான பயிற்சிகள் அப்படிங்கிறதுக்கு நம்ம பர்டிகுலராக லொக்கேஷன்ஸ் ரெடி பண்ண சார், அது எங்கே எந்த மாதிரி இடத்துல?
மாணவர்கள் மத்தி
அது எல்லாம் எல்லாம் டிசைட் பண்ணியாச்சு. இது அப்ராப்ரியேட் டைமில் சொல்லிருக்கோம்.
இப்போ இருக்க மாணவர்கள்கிட்ட இந்த விண்வெளி சார்ந்த ஆர்வமும் படிப்பும் அந்த எந்த அளவுக்கு இருக்குது? கல்லூரி மாணவர்களாகட்டும், பள்ளி மாணவர்களாகட்டும்.
இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நம்ம இந்த திட்டம் ஆரம்பித்தோம். இந்திய விண்வெளி திட்டம் திட்டம் ஆரம்பித்தோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒன்பது இடத்துல நம்ம வந்து நம்பர் ஒன் ஒன்றாவது பொசிஷனில் இருக்கோம். இப்போ சந்திரயான் மூணு பார்த்தீங்கன்னா சந்திரயான் மூணு வந்து நிலாவினுடைய தென் துருவத்தில் தர இறங்கிய முதல் நாடு இந்திய நாடாகும். அது மாதிரி சந்திரயான் ஒன்று வந்து நிலாவில் வந்து தண்ணீர் கண்ணி கண்டுபிடிச்ச நாடும் நம்ம நாடு. அது மாதிரி நிலாவில் இருக்கக்கூடிய கேமரா இருக்குது பார்த்தீங்களா, கேமராவில் பெஸ்ட்டு கேமரா யாருக்குன்னா இந்தியர்களுடைய நம்ம க நம்ம நாட்டில் உள்ள கேமராவாகும். அதே மாதிரி மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் என்று செவ்வாய்க்கு அனுப்பக்கூடிய அனுப்புனதில் அந்த திட்டத்துலேயும் முதல் முதல்ல வெற்றி அடைஞ்ச நாடு இந்திய நாடாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஒரே ராக்கெட்டில் வந்து முத முத ராக்கெட்டில் வந்து செயற்கைக்கோள் அனுப்புனது ரஷ்யா. ஸ்புட்னிக் அனுப்புனாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். அவங்க வந்து ஒரு ராக்கெட்டில் முப்பத்தேழு செயற்கைக்கோள் அனுப்பியிருந்தாங்க. நாங்கள் ஒரு நூறு செயற்கைக்கோள் அனுப்பணும்னு திட்டம் போட்டு முதல் முதல்ல நூற்றுக்கு மேலே நூற்றி நாலு செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாட்டு ஒரே ராக்கெட்டில் அனுப்பிய நாடு நம்ம பாரத தேசமாகும். அதே மாதிரி ராக்கெட் என்ஜின் டெவலப்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா உலகத்தில் மூணு சாதனைகள் செய்திருக்கோம். கிரையோஜெனிக் ராக்கெட் என்ஜின், இதே மாதிரி நிறையா உலக சாதனைகள்லாம் செய்யிட்டுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் அது வெற்றி அடைஞ்சி, அதே மாதிரி சூரியனை படிக்கிறதுக்கு ஒரு செயற்கைக்கோள் ஆதித்யா எல் ஒன்று அனுப்பியிருக்கோம். இதே மாதிரி எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ மாணவர்கள் எல்லாம் நம்மளை பார்த்துட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த நம்ம நாட்டுக்கு பார்த்திங்கன்னா பாமர மக்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு அப்ளிகேஷன்ஸ் ஸ்பேஸ் மூலம் நாங்கள் செய்யிட்டுருக்கோம் பாமர மக்களுக்கு.
பாமர மக்கள்.
அதனால் மாணவர்கள்லாம் இதை பார்த்துட்டு இருக்கனால அவங்க வந்து ரொம்ப இதில் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு துறையாகும் விண்வெளி துறைங்கிறது. நம்ம பாரத பிரதமர் சொல்லுவாங்க, இந்த விண்வெளிக்கும் there should not be any space between space and common man of the country அப்படி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படி தான் நாங்கள் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம். அதனால் மாணவர்களுக்கு ரொம்ப ஆர்வம் உள்ள ஒரு துறையாகும் இந்த துறை.
சார், இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜியோட அந்த பயன்பாடு விண்வெளித்துறையில் எப்படி இருக்குங்க
இது வந்து ஏஐ டெக்னாலஜி இப்போ எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இருக்குது. விண்வெளி துறையிலையும் நிறையா வந்துட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஏஐனா நாங்கள் அந்த முத முதல் வந்து ஆள் இல்லாத அனுப்புறதில் வந்து அனுப்பக்கூடிய அந்த வயோமித்ராவே ஏஐ லிங்க்டு டெக்னாலஜி தான். அதே மாதிரி சந்திரயான் நாலில் போய் நிலாவில் இறங்கி சாம்பிள் எடுத்துகிட்டு வரோம், அது அங்கேயும் நிறையா யூஸ் பண்ண போகிறோம். ரொபாட்டிக்ஸ் அண்ட் ஏஐ தான் இப்போ கரண்ட் டெக்னாலஜி, எல்லா இடத்துலையும் நிறைய யூஸ் ஆகிட்டு.
Thank you.
Okay, thank you.